Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழ் சமையலோட அடையாளம், நம்ம உடம்புக்கு மருந்து மாதிரி வேலை செய்யற ஒரு சூப்பர் இயற்கை பொருளை பற்றி தாங்க பேச போறோம். அதுதான் சின்ன வெங்காயம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சின்ன வெங்காயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். சாதாரண வெங்காயத்தை காட்டிலுமே சின்ன வெங்காயத்துக்கு அதிக ஊட்டச்சத்து, அதிக சுவை, அதிக மருத்துவ குணங்கள் இருக்குன்னு தெரியும். நம்ம முன்னோர்கள் சின்ன வெங்காயம் மருந்துன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனாலதான் நோயும் வந்தா, சூடும் வந்தா, ஜுரமும் வந்தா, காய்ச்சலும் வந்தா, குளிரும் வந்தா கஷாயம் கூட சின்ன வெங்காயத்துல தான் செய்தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல சின்ன வெங்காயத்துல உடலுக்கு தர இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நன்மைகள் என்னென்ன, இதை சாப்பிட வேண்டிய நேரம் என்ன, எப்படி சேர்க்கணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதுல பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்றத பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சின்ன வெங்காயத்துல நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த சின்ன வெங்காயத்தை சாம்பார் வெங்காயம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வெங்காயத்தை சமையல்ல சேர்க்கிறது அந்த உணவோட சுவையை பல மடங்கு அதிகரிக்கும். ஆனாலுமே சின்ன வெங்காயத்தை சமைக்காம பச்சையா சாப்பிட்றதால நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது என்னன்னு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம உணவுல சேர்த்தாலும் நன்மை கிடைக்கும். ஆனா பச்சையா சாப்பிடும்போது அதோட பயன்கள் பல மடங்கு அதிகமாகும். அதனால தினமும் இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது? தென்னிந்திய சமையல்ல சின்ன வெங்காயம் மிக முக்கிய இடம் பெற்றிருக்கும். பெயர் தான் சின்ன வெங்காயமே தவிர அதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே ஏராளங்க. நூறு கிராம் அளவு இருக்கிற சின்ன வெங்காயத்துல வெறும் எழுபத்தி ரெண்டு கலோரிகள் மட்டுமே இருக்கு. அதோட இன்னும் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கார்போஹைட்ரேட்டுகள் பதினாறு புள்ளி எட்டு கிராம், சர்க்கரைகள் ஏழு புள்ளி ஒன்பது கிராம், நார்ச்சத்து மூன்று புள்ளி ரெண்டு கிராம், புரதம் ரெண்டு புள்ளி ஐந்து கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒன்று கிராம், வைட்டமின் சி எட்டு புள்ளி ஜீரோ கிராம், வைட்டமின் ஏ ரெண்டு மில்லிகிராம், கால்சியம் முப்பத்தி ஏழு மில்லிகிராம், இரும்பு ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம், பொட்டாசியம் முன்னூத்தி முப்பத்தி மூன்று மில்லிகிராம், ஃபோலேட் முப்பத்தி நான்கு மில்லிகிராம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச சின்ன வெங்காயம்ங்க. சின்ன வெங்காயத்துல பிளவனாய்டுகள், குவார்செடின் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சு காணப்படுது. இது ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடி உடல்ல ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை உண்டாவதை தடுக்குது. இதனால செல்கள்ல ஏற்படுற பாதிப்பை தடுத்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்ட சின்ன வெங்காயம்னு சொல்லப்படுது. சின்ன வெங்காயத்துல உள்ள சல்ஃபர், தியோசல்பேட்டுகள் மற்றும் சல்ஃபைடுகள் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. தினமும் தொடர்ச்சியா சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது உடல்ல ஏற்படுற வீக்கத்தை குறைக்க உதவுது. இதனால மூட்டுக்கள் உள்ளிட்ட இடங்கள்ல ஏற்படுற இன்ஃபிளமேஷன்கள் ஏற்படாம தவிர்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சின்ன வெங்காயத்துல வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். அதோட இதுல செலனியம் மற்றும் ஜிங்க் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆற்றலை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. சின்ன வெங்காயத்துல உள்ள தாதுக்களுக்கு ரத்தத்துல உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கிற தன்மை இருக்கு. இதனால இதய தமனிகள்ல பிளேக் உருவாவதை தடுக்க உதவும். குறிப்பா சின்ன வெங்காயத்துல உள்ள குவார்செடின் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த அழுத்தத்தை குறைச்சி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இதனால இதய ஆரோக்கியம் பல மடங்கு அதிகரிக்கும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். தினமும் நாலு சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டு வரும்போது அதுல இருக்கிற சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தின் செயல்திறனை அதிகரிக்க செய்யறதோட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது. குறிப்பா இன்சுலின் ரெசிடென்ட் உள்ளவங்க தினமும் சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வர ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்க உதவி செய்யும். செரிமான ஆற்றலை மேம்படுத்துது. சின்ன வெங்காயத்துல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்குங்க. இது செரிமான ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. அதுல இருக்கிற இன்யூலின் அப்படிங்கிற ப்ரோபயோட்டிக் பண்புகள் குடல்ல நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடல்ல நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை தூண்டுது. இதனால மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராம தவிர்க்க முடியும். சருமம் தலைமுடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வெங்காயத்துல உள்ள வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கொலாஜன் உற்பத்தியை தூண்டும் தன்மை கொண்டதா இருக்குங்க. இந்த கொலாஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியின் ஆரோக்கியத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அதோட இதுல இருக்கிற ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிப்பதோட சரும நோய்கள் ஏற்படுவதை தடுக்குது. சின்ன வெங்காயத்துல கால்சியம் அதிகமா இருக்குங்க. இது எலும்புகளை வலுப்படுத்தி அதோட அடர்த்தியை அதிகரிக்குது. குறிப்பா பெண்களுக்கு முப்பது வயசுக்கு மேல ஏற்படுற எலும்பு தேய்மானத்தை குறைக்கும். மேலும் ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை ஏற்படுவதை தவிர்க்க முடியும். சுவாச மண்டலத்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெங்காயத்துல உள்ள அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை சரி செய்யும். குறிப்பா சின்ன வெங்காயத்தை பச்சையா தினமும் சாப்பிட்டு வரும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா அறிகுறிகளை குறைக்கவும் சரி செய்யவும் முடியுங்க. உடலை டீடாக்ஸ் செய்யுங்க. சின்ன வெங்காயத்துல உள்ள சல்ஃபர் உள்ளிட்டவை நம்ம உடல்ல உருவாகிற நச்சுக்களை நீக்கும் தன்மையை கொண்டிருக்கு. குறிப்பா கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதுல இருக்கிற செயல்திறனை மேம்படுத்தி டீடாக்ஸ் செய்யும். தொடர்ச்சியா சின்ன வெங்காயத்தை பச்சையா தினமும் ரெண்டுல இருந்து மூணு அப்படின்ற விதத்துல சாப்பிட்டு வர கல்லீரல்ல கொழுப்பு படிவதை தவிர்க்க முடியும். அதோட ஆல்கஹால் உள்ளிட்டவற்றால சேர்ற டாக்ஸின்களையும் வெளியேற்றும். சின்ன வெங்காயம் அதிகமா சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, சின்ன வெங்காயம் சாப்பிட்றதால மட்டும் பக்க விளைவுகள் வர்றது இல்லைங்க. ஆனா அளவுக்கு அதிகமா பச்சையா சாப்பிடும்போது ஏற்கனவே சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறவங்க சில பக்க விளைவுகளை உண்டாக்கும். வயிறு அசௌகரியம் உண்டாகும். பிளட் தின்னிங் உள்ளிட்ட மருந்துகள் எடுக்கிறவங்க சில சமயங்கள்ல உதிரப்போக்கு பிரச்சனையை அதிகரிக்கலாம். நெஞ்செரிச்சல் மற்றும் அசிடிட்டியை ஏற்படுத்தலாம். வெங்காயத்தை பச்சையா சாப்பிடும்போது வாய் துர்நாற்றம் உண்டாகும். ரத்த அழுத்தத்தை குறைக்கும். யாரெல்லாம் இந்த சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்றதை தவிர்க்கணும் தெரியுமா? இரைப்பை கோளாறு இருக்கிறவங்க, மலக்குடல் அழற்சி நோய் உள்ளவங்க, ரத்தத்தை மெலிதாக்கும் பிளட் தின்னிங் மருந்துகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த பச்சையா சாப்பிட்ற பழக்கத்தை தவிர்க்கிறது நல்லது.
இந்த சின்ன வெங்காயம் உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தும், ரத்தத்தை சுத்தமாக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும், குடல் ஆரோக்கியமும் மேம்படும், மலம் கழிக்க உதவியா இருக்கும், காய்ச்சலுக்கும் உடல் வலியையும் குறைக்கும், ரத்த சோகையை சரியாக்கும், தோல் பலப்பு அதிகரிக்கும், ஆண்மை மற்றும் பெண்மை சக்தியை மேம்படுத்தும். அதாவது சத்துக்கள் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை ஸ்ட்ரென்தன் செய்து உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கண்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தருதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் கண் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். கம்ப்யூட்டர் வேலை செய்யறவங்க தினமும் மூணுல இருந்து நாலு சின்ன வெங்காயம் சாப்பிடலாம். எரிச்சலும் வெப்பமும் குறையுங்க. கடுப்பான மனநிலையை கூட இது காம் பண்ணும்னு சொல்லப்படுது. மூட்டு வலிக்கு ரொம்பவே சிறந்த நிவாரணின்னு சொல்லலாம். குடல் வாயுவை குறைக்கும். உணவோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ப்ளோட்டிங், கேஸ்ட்ரிக் அசிடிட்டியை குறைக்குது. எடை குறைக்கிற தன்மை கொண்டதுங்க. இது மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி டைஜஷன் ஃபாஸ்ட்டை அதிகமாக்கும். இந்த சின்ன வெங்காயத்தோட ஜூஸை ஸ்கேல்புக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா டேண்ட்ரஃப் குறையும், ஹேர் ஃபால் குறையும், புதிய முடி வளருங்க. கல்லீரலை சுத்தம் பண்ணும், உடல்ல ரத்த ஓட்டத்தை சரியாக்கும், ஆர்த்ரைட்டிஸ் வலியை குறைக்குது, புற்றுநோய் எதிர்த்து போராடுது. குவார்சிட்டின், அலிசின் கேன்சர் செல்ஸை குரோத்தை ஸ்லோ டவுன் பண்ணுதுங்க. கிளிமாச்சி பிரச்சனையை குறைக்கும். பெண்களுக்கு ஹார்மோனல் பேலன்ஸை இதுக்கு சரி பண்ணுது. ஆஸ்துமாவை கண்ட்ரோல் பண்ணுது. மூளை செயல்பாட்டை அதிகரிக்குது. மெமரி ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். செரிமான சாறு அதிகரிக்க இது உதவியா இருக்குங்க. சின்ன வெங்காயம் எப்படி சாப்பிடணும் தெரியுமா? காலை வேளையில சுண்டல், உப்புமா, கஞ்சி, சாதம் எதுலையாவது சேர்த்து சாப்பிடலாம். மதிய உணவோட காரமானதுமா சாம்பார், வசம்பு ரசம், மோர் சாம்பார் இதுலெல்லாம் போட்டு சாப்பிடலாம். சாலட்ல யூஸ் பண்ணலாங்க. எலுமிச்சை சாத்து எலுமிச்சை சாறு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூட்டை குறைக்கும். கஷாயம் மாதிரி பயன்படுத்தலாம். சின்ன வெங்காயம், சுக்கு, மிளகு, திப்பிலி இதை போட்டு கஷாயமா நம்ம இதை குடிக்கலாம். யாரெல்லாம் சின்ன வெங்காயத்தை தவிர்க்கணும் தெரியுமா? ரொம்ப அதிகமான அசிடிட்டி உடையவங்க, ஐபிஎஸ் இருக்கிறவங்க, கல்லீரல் கடின பிரச்சனை உள்ளவங்க, சர்ஜிக்கல் பேஷண்ட்ஸ் எல்லாருமே இதை தவிர்க்கிறது நல்லது. சின்ன வெங்காயத்துல சில பக்க விளைவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? வயிற்று எரிச்சல், உப்பசம், வாயு தொந்தரவு, கண்கள் எரிச்சல், சிலருக்கு அலர்ஜி, ரத்த முறைதல் பாதிப்பு இதெல்லாமே ஏற்படும் அதிகமா சாப்பிட்டா. ஸோ குறைவா சரியான அளவு சாப்பிட்றது நல்லது. வெறும் வயிற்றுல சாப்பிட்றத தவிர்க்கணும். இது அசிடிட்டியை அதிகரிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு சின்ன பொருளா இருக்கும். ஆனா நம்ம உடம்புக்கு தர நன்மைகள் ரொம்பவே பெரிய மருந்துக்கு சமமானதுங்க. தினசரி சமையல்லையே இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா immunity, digestion, skin, heart, liver எல்லாத்துக்குமே பெரிய சப்போர்ட்டை கொடுக்குது. ஆனா எல்லாத்தையும் அளவுக்கு மேல பண்ணக்கூடாதுங்க. தினமும் நாலுல இருந்து ஆறு சின்ன வெங்காயம் போதுமானது. உங்கள எத்தனை பேர் இந்த சின்ன வெங்காயத்தை ரெகுலரா பயன்படுத்துறீங்க, என்ன மாதிரி பயன்படுத்துறீங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.